இனிய காலை அனைவருக்கும். உங்களுக்கே தெரியும், உடலும் மனசும் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தன. உடலுக்கு வந்து எதுவும் பிரச்சனைனா மனசு கஷ்டப்படும், மனதிற்கு ஏதாச்சும் பிரச்சனைனா உடலில் சில நேரத்தில் நோவு தெரியும். இது எல்லாத்துக்குமே தெரியும். சில உடல் உபாதைகளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து காரணமாக இருக்கலாம், அல்லது ஸ்ட்ரெஸ்ஸுனால அந்த உடல் உபாதையுடைய வீரியம் அதிகமாகலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மனநல ஆலோசனைகள் வந்து அந்த உடல் உபாதையுடைய வீரியத்தை குறைக்கலாம். உதாரணமாக வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒன்று. அப்புறம் டினிட்டஸ்ன்னு சொல்லுவாங்க, காதில் ரீங்காரம் கேட்குது. அது வந்து மனநோய் அல்ல, உடல் நோய் தான். ஆனால் அது வந்து எப்போதுமே இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் வந்து மனநல ஆலோசகர்கள்ட்ட வந்து அந்த பேஷண்ட் அனுப்புவாங்க. அதனால் பேஷண்ட்ஸ் ஒன்றும் தப்பாக நினைக்க தேவையில்லை. ரீங்காரம் அந்த டினிட்டஸுங்கிறது உண்மைதான், அது கஷ்டமான விஷயந்தான். ஆனால் டினிட்டஸ் இல்லைன்னு யாரும் சொல்லலை. மனநல ஆலோசனை பெறதுனால அதோடைய வீரியம் குறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல மாத்திரைகள், நிறைய இன்வெஸ்டிகேஷன்லாம் நீங்கள் பார்த்த பிறகு இதை செய்வாங்க இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட். அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இலிக்கலங்கம்லாம் ஒன்று நீங்கள் பட தேவையில்லை. இதனால் உங்களுடைய அந்த வீரியம், டினிட்டஸ் உடைய வீரியம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோத்துடைய வீரியமும் குறைய வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.